இதற்கு முன்பு இந்த இந்தியாவை எப்படி உருவாக்குனாங்க, இந்த சுதேச சமஸ்தானங்களை எப்படி இணைச்சாங்க, அதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்திய மாநிலங்கள் உருவாவதற்கான குழுக்கள், இந்திய மாநிலங்கள் உருவாவதற்கான குழுக்கள், இப்போ இருக்கிற மாநிலங்கள் எப்படி உருவாச்சு, அதுக்கான ஆரம்ப புள்ளி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த குழுக்கள்ல உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வரிசைப்படுத்துக. சரியா? மாநிலங்கள் உருவாக்கான குழுக்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுப்பாங்க. அதனால ஆர்டரா தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்க, ஸோ எஸ்கே தார் குழு, எஸ்கே தார் குழு இதுதான் இதனுடைய தலைவர். ஃபர்ஸ்ட் எஸ்கே தார்தா என்பவர் என்னது தலைவர். அவருடைய உறுப்பினர்கள் பன்னாலால் ஜெகத் நாராயண். பன்னாலால் ஜெகத் நாராயண் தான் என்னது இவருடைய இந்த 3 பேர் கொண்ட குழு. எத்தனை பேர் இருக்காங்க? 3 பேர் கொண்ட குழு. இந்த குழு எப்போது அமைக்கப்படுகிறது அப்படின்னா ஜூன் 1948. அறிக்கை எப்ப தாக்கல் செய்யறாங்க அப்படின்னா டிசம்பர் 1948. சரி, அப்ப இவங்க என்ன சார் பரிந்துரைத்தாங்க அப்படின்னா, இவங்களுடைய பரிந்துரைகள் எப்படி இருந்தது அப்படின்னா, பரிந்துரைகள் மாநிலங்கள் நிர்வாகத்தின் அடிப்படையில் பிரிக்கப்படலாம், நிர்வாகத்தின் அடிப்படையில் என்னது பிரிக்கப்படணும், சரியா? மொழிவாரி அடிப்படையில் பிரிக்கப்படக்கூடாது அப்படின்னு பரிந்துரை செஞ்சாங்க. சரியா? மாநிலங்கள் எப்படி பிரிக்கலாம்? நிர்வாகத்தின் அடிப்படையில் தான் பிரிக்கணும், மொழி அடிப்படையில் என்னது பிரிக்கப்படக்கூடாது அப்படின்னு என்ன பண்றாங்க, ஸோ பரிந்துரைக்கிறாங்க. ஸோ இந்த பரிந்துரையில ஒப்புதல் இல்லை, அதனால இன்னொரு குழு அமைக்கிறாங்க. ஸோ அது என்ன குழு அப்படின்னா ஜேவிபி குழு, ஜேவிபி குழு. சரியா? ஸோ அது யாரு அப்படின்னு பார்ப்போம். என்னுடைய தலைவர் நேரு. தலைவர் யாரு? நேரு. உறுப்பினர்கள் அப்படின்னா வல்லபாய் படேல், பட்டாபி சீதாராமையா. சீதாராமையா. ஸோ இவர் தான் என்னது உறுப்பினர்கள். இதிலும் 3 பேர் இருக்காங்க. ஸோ இந்த குழு எப்போது அமைக்கப்படுகிறது அப்படின்னா டிசம்பர் 1948. டிசம்பர் 1948. இவங்க அறிக்கை எப்போ தாக்கல் செய்யறாங்க அப்படின்னா ஏப்ரல் 1948. இவங்க என்ன பரிந்துரைகள் கொடுத்துறாங்க அப்படின்னா, சரியா, பொருளாதாரத்தின் அடிப்படையில் பிரிக்கப்படலாம், பொருளாதாரத்தின் அடிப்படையில் பிரிக்கப்படலாம், மொழி ரீதியா பிரிக்கப்படக்கூடாது. மாநிலங்கள் மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்படக்கூடாது, பொருளாதார ரீதியா பிரிக்கப்படலாம் அப்படின்னு பரிந்துரை வைக்கிறாங்க. ஸோ இதுலயும் அவங்களுக்கு என்னது ஒப்புதல் இல்லை. அடுத்த குழுக்கு என்னது அமைக்கிறாங்க. ஸோ அடுத்த குழு பசில் அலி குழு. வாங்க அதை பார்க்கலாம். அடுத்து வந்து பசில் அலி குழுவை பத்தி பார்க்க போறோம். அடுத்து யாரை பத்தி பார்க்க போறோம்? பசில் அலி குழுவை பத்தி பார்க்க போறோம். அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில டேட்டா தெரிஞ்சுக்கலாம், என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ பசில் அலி குழு எப்போ அமைக்கிறாங்க அப்படின்னா 1953 டிசம்பர். ஸோ நம்ம ஏற்கனவே 48 அமைச்சாங்க. அப்போ இடையில என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, இது போல இந்த மாதிரி பரிந்துரைகள் கொடுத்துட்டு இருக்கும்போது இடையில ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, பொட்டி ஸ்ரீராமுலு என்பவர் ஆந்திராவை சேர்ந்தவர். சரியா? தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்காக உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர். தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்காக தனி மாநிலம் கோரி உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர் யார் அப்படின்னா பொட்டி ஸ்ரீராமுலு. ஸோ இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது சிறப்பு. சரியா? ஒரு கதை வடிவிலே தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவர் ஒரு காந்தியை கடைபிடிக்கக்கூடிய அகிம்சை வழியில் போராடக்கூடிய ஒருவர், காந்தியை பின்பற்றக்கூடிய ஒருவர். இவர் அக்டோபர் 19 1952 சரியா தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்காக மதராஸ் மாகாணத்திலிருந்து தனி மாநிலம் உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சு உண்ணா நோன்பு தொடங்குறாரு. எப்போ அப்படின்னா அக்டோபர் 19 1952. சரிங்களா? இப்படி உண்ணா நோன்பு இருந்து அவர் எப்போ உயிர் துறக்கிறார் அப்படின்னா டிசம்பர் 15 1952. டிசம்பர் 15 1952. ஸோ 56 நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து 57வது நாட்கள் உயிர் துறக்கிறார். 56 நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து என்ன பண்றாரு? உயிர் துறக்கிறார். யார் அப்படின்னா ஸோ பொட்டி ஸ்ரீராமுலு. இவருடைய உயிரிழப்பு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்குகிறது. என்ன அப்படின்னு அப்படின்னா இவருடைய இறுதி ஊர்வலம் நடக்கிறது. இந்த இறுதி ஊர்வலத்துல மக்கள் கலந்துக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா கோஷங்கள் எழுப்பி போராட்டமா மாறுது. அந்த போராட்டம் கலவரமாக மாறுகிறது. ஸோ இந்த கலவரத்துல மிகப்பெரிய அளவில் சேதங்கள் உருவாக்கப்படுகிறது. ஒரு சாதாரண மக்கள் வந்து வெளியில வர முடியாத அளவுக்கு என்னது கலவரம் நடக்கிறது இந்த இவருடைய இறப்புல. இதன் காரணமாக சரிங்களா டிசம்பர் 15, டிசம்பர் சரியா 19, இவர் இருக்கிறது 15, டிசம்பர் 19 அன்று இந்த கலவரத்தை அடக்க ஒரே வழி சரியா தனி மாநிலம் உருவாக்குவதா அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆந்திரா மொழி அடிப்படையில் பிரிக்கிறார். மொழி அடிப்படையில் பிரிக்கப்படும் என்ற ஒரு உறுதியை அளிக்கிறார். ஆந்திரா மொழி அடிப்படையில் பிரிக்கப்படும் என்ற உறுதியை எப்போ அளிக்கிறாரு? டிசம்பர் 19 அன்று அளிக்கிறார். அதன் அடிப்படையில் அக்டோபர் 1 1953 சரியா இந்தியாவின் முதல் மாநிலமாக மொழி அடிப்படையில் பிரிக்கக்கூடிய முதல் மாநிலமாக ஸோ ஆந்திரா பிரிக்கப்படுகிறது அக்டோபர் 1 1953. இந்த கொஸ்டின் எல்லாம் நீங்க ரிப்பீட்டடா படிச்சுட்டே இருப்பீங்க. இந்தியாவில் முதலில் மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட மாநிலம் எது? ஆந்திரா. எப்போது பிரிக்கப்பட்டது? அக்டோபர் 1 1953. எத்தனை நாட்கள் உண்ணா நோன்பு இருந்தாரு? 56 நாட்கள். எப்போ இருந்தாரு? டிசம்பர் 15 1952. ஸோ இது இந்த டேட்டா உங்களுக்கு தெரியலனாலும் ஆனால் கண்டிப்பாக இது நீங்க படிச்சிருப்பீங்க. ஸோ இதன் காரணமாக இவரை அமரஜீவி என அழைக்கப்படுகிறார். அமரஜீவி அப்படின்னு என்னது அழைக்கப்படுகிறார். இவருடைய வாழ்ந்த இல்லம் தற்போது சென்னையில் இருக்கு. அந்த சென்னையில் இருக்கக்கூடிய இவரது வீட்டை ஆந்திர அரசு பாதுகாத்து வருகிறது. நினைவு சின்னமாக என்னது பாதுகாத்து வருகிறது. ஏன்னா ஆந்திராவை உருவாக்க காரணமாக இருந்தவர் யாரு? பொட்டி ஸ்ரீராமுலு. ஸோ இதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் என்ன செய்யறாங்கன்னா மொழி அடிப்படையில் உருவாக்கிடுச்சா அப்ப போராட்டம் பண்ணா என்ன கிடைக்கும்? மாநிலங்கள் கிடைச்சிடும், நமக்குன்னு ஒரு தனி மாநிலம் கிடைச்சிடும் அப்படின்னு மக்கள் நம்புனாங்க. இதனால மிகப்பெரிய போராட்டம் அடைக்குது. உடனே அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா ஒரு குழு அமைக்கிறாரு. அந்த குழு தான் பசில் அலி குழு. அந்த குழு தான் என்னது? பசில் அலி குழு. இந்த குழுவை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மாநில மறுசீரமைப்பு ஆணையம். மாநில மறுசீரமைப்பு ஆணையம். அது என்ன சார் மறுசீரமைப்பு ஆணையம்? இதுக்கு முன்னாடி நம்ம மாகாணம்னு வச்சிருந்தோம் இல்லையா, பேரு ABCD மாநிலங்கள் அப்படின்னு வச்சிருந்தோம், அதெல்லாம் மாத்திட்டு சரியா மாநிலம் உருவாக்குறோம். அதனால மாநில மறுசீரமைப்பு ஆணையம். சரியா? இதோட தலைவரை வந்து பசில் அலி, இதோடைய உறுப்பினர்கள் KM Panikkar, HN Kunzru. KM Panikkar, HN Kunzru. சரிங்களா? இது எப்போ அமைக்கப்படுகிறது அப்படின்னா 1953 அதே டிசம்பர்ல. ஏன்னா அவர் அறிக்கை வெளியிடுறது எப்போ? டிசம்பர் 19. ஸோ அப்போ என்ன பண்றாரு? கொடுத்துட்றாரு. சரியா? ஸோ இங்க உருவாக்கப்படுது 53ல ஆந்திரா உருவானது என்னது கொடுத்துட்றாங்க டிசம்பர் மாதம். அதுக்கப்புறம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அறிக்கை எப்போ தாக்கல் பண்றாங்க அப்படின்னா செப்டம்பர் 22 1955. செப்டம்பர் 22 1955. ஏன் அப்படின்னா இது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்றோம் அப்படின்னா இதன் அடிப்படையில் தான் மாநிலங்கள் என்னது உருவாக்குறாங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வராங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் என்னது கொண்டு வராங்க. இவங்க என்னெல்லாம் பரிந்துரைத்தாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த குழுவோட பரிந்துரைகள், இந்த ஆணையத்தோட பரிந்துரைகள் அப்படின்னா மாநிலங்கள் மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்படலாம். மாநிலங்கள் எப்படி பிரிக்கலாம்? மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்படலாம். ஆனால் ஒரு மொழி பேசுவோருக்கு ஒரு மாநிலம் என்பது ஏற்கத்தக்கதன்று. சரியா? இப்ப தமிழ்நாட்டில் தமிழ் பேசுறவங்க மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லக்கூடாது. தமிழ்நாடுன்னு நீங்க பேர் என்ன வச்சுக்கோங்க, ஆனா தமிழ் பேசுறவங்க தான் தமிழ்நாட்டில் இருக்கணும்னு நீங்க என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அதே போல கர்நாடகாவில் கர்நாடகா அப்படின்னு வச்சுக்கோங்க, கன்னடா பேசுறதுனால கர்நாடகான்னு வச்சுக்கோங்க. ஆனா அங்க கர்நாடகா தான் இருக்கணும், அந்த மாநில மக்கள் தான் வாழணும்னு சொல்லக்கூடாது அப்படின்னு பரிந்துரைத்தார். சரி, ஸோ அடுத்து வேற என்ன அப்படின்னாக்கல, ஒரே ஒரு மொழி பேசுறதுக்கு ஒரு மாநிலம் என்பது ஏற்கத்தக்கது அன்று. மொழியின் அடிப்படையில் பிரிக்கக்கூடாது. ஒரு மொழி பேசுவதற்கு ஒரு மாநிலம் என்பது என்னது ஏற்கத்தக்கது என்று அப்படின்னு சொன்னாரு. அடுத்து ABCD என்ற முறைகள் நீக்கப்பட வேண்டும். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ABCD மாநிலங்கள் மாகாணங்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி நீங்க பிரிக்கிறது இருந்தா எப்படி பிரிக்கணும் அப்படின்னா 16 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்களாக பிரிச்சுக்கலாம். 16 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்களாக நீங்க என்ன பண்ணுங்க, பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இந்த மாதிரி மாநிலங்களை பிரிக்கிறது நாட்டின் ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சரியா எல்லா வகையிலும் சிறப்பானதா இருக்கணும். மக்கள் கிட்ட பிரிவை ஏற்படுத்திடக்கூடாது. சரிங்களா? இந்த மாற்றத்தை வந்து உண்டு பண்ணிடக்கூடாது. எந்தவித மாற்றத்தை என்னது உண்டு பண்ணிடக்கூடாது. ஸோ எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு வளர்ச்சியை உண்டாக்கக்கூடியதாக இருக்கணும் இந்த மாநில பிரிப்பு அப்படின்னு சொன்னார். ஸோ வளர்ச்சியை நோக்கியதாக இருக்கணும். சரிங்களா? இதனால வந்து போராட்டங்களோ அல்லது கலவரங்களோ வெடிக்காத மாதிரி என்னது பிரிச்சுக்கோங்க அப்படின்னு இவர் பரிந்துரைத்தாரு. இந்த பசில் அலி குழுவோட பரிந்துரைகளை ஏற்று மாநில மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்தியாவில் மாநிலங்கள் பிரிக்கப்படுகிறது. அந்த மாநிலங்கள் பிரிப்பு என்ன அப்படின்னு பார்க்கலாம். மாநில மறுசீரமைப்பு சட்டம் அது எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆகஸ்ட் 31 1956 தாக்கல் செய்யப்பட்டு அது எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா நிறைவேற்றப்பட்டு எப்போ நடைமுறைக்கு வந்தது? நவம்பர் 1 1956. நவம்பர் 1 1956 நடைமுறைக்கு வருகிறது. ஸோ இப்படி நடைமுறைக்கு வரும்போது இந்தியாவில் 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்படுகிறது. 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்கள் என்னது உருவாக்கப்படுகிறது. மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆகஸ்ட் 31 1956 மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நவம்பர் 1 அன்று நடைமுறைக்கு வந்தது. நவம்பர் 1 1956 என்னது நடைமுறைக்கு வந்தது. இப்படி நடைமுறைக்கு வரும்போது 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்களாக என்னது பிரிக்கப்பட்டது. இப்படி பிரிக்கப்படும் போது எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்னு நம்ம ஏபிசிடியில் ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ அது ABJ KMOPRU அப்படின்னு வச்சிருக்கோம். சரியா? ஸோ இது எப்படி பாருங்க, ஏல 2 இருக்கு ஆந்திரா அசாம், ஏல 2 இருக்கு ஆந்திரா அசாம், பில 2 இருக்கு வங்காளம் பீகார், பெங்கால் அதான் பீகார் அப்படின்னு வச்சிருக்கோம். அடுத்து ஜேல ஜம்மு அண்ட் காஷ்மீர், கேல அப்படின்னா கேரளம். அடுத்து எம்ல வந்து 3 இருக்கு. என்ன அப்படின்னா மதராஸ், மும்பை, மத்திய பிரதேசம், மைசூர். 4 எழுதிக்கோ, மைசூர், மைசூரும் சேர்த்து எழுதிக்கோங்க, மைசூர். ஸோ இது எல்லாமே இருக்கு. சரியா? 4 மாநிலங்கள். அடுத்து ஓல ஒரிசா, அடுத்து பில பஞ்சாப், ஆர்ல ராஜஸ்தான், யூல உத்தரப்பிரதேசம். இது போல 14 மாநிலங்கள் இருக்கு. இருக்கா? 2 4 6 8 10 14, 14 மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. இது இல்லாம 6 யூனியன் பிரதேசங்கள், 6 யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்பட்டது. என்ன அப்படின்னா 1 அந்தமான் நிக்கோபர் தீவு, அந்தமான் நிக்கோபர் தீவு. அடுத்து 2 லட்சத்தீவு, லட்சத்தீவு. அடுத்து டெல்லி, டெல்லி அப்போது வரும்போது இருந்தது டெல்லி. அடுத்து மணிப்பூர், மணிப்பூர், திரிபுரா, திரிபுரா, இமாச்சல் பிரதேஷ், இமாச்சல் பிரதேஷ். இது எல்லாமே அப்படின்னா ஆரம்பத்தில் என்னது யூனியன் பிரதேசங்களாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய இந்த 3 தான் என்னது யூனியன் பிரதேசமாக இருக்குது. இதெல்லாம் என்னவா மாற்றிட்டாங்க, மாநிலங்களாக மாற்றிட்டாங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து ஆரம்பத்தில் இது நடைமுறைக்கு வரும்போது கொண்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க பாருங்க, அதுதான் நீங்கள் படிக்க வேண்டியது. சும்மா அதை ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 15வது மாநிலம் எது, 12வது மாநிலம் எது, அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதை நம்ம படிக்கலாம் வாங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே 14 மாநிலங்கள் எப்போ உருவாச்சு? நவம்பர் 1 1956 உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? ஸோ அந்த 14 மாநிலங்களுக்கும் அன்றைய தினம் தான் என்னது மாநில தினம். அன்றைய தினம் தான் என்னது மாநில தினம். அப்போ தமிழ்நாட்டோட மாநில தினம் அப்படின்னா நவம்பர் 1 தான். எப்போ அப்படின்னா 2019 வரைக்கும்.
2019 வரைக்கும். ஏன்னா அன்னையிலிருந்து தான் நம்ம கொண்டாடி ஆரம்பிச்சோம். சரியா? நவம்பர் 1 தான் தமிழ்நாட்டோட மாநில தினம். ஆனா தமிழக அரசு இந்த மாநில தினத்தை வந்து மாத்திட்டாங்க. எப்போ அப்படின்னா ஜூலை 18. ஜூலை 18. நம்ம எப்ப பெயர் மாற்ற தீர்மானம் கொண்டு வந்தோமோ, மதராஸ் மாகாணத்தை எப்போ தமிழ்நாடுன்னு பெயர் மாற்ற தீர்மானம் கொண்டு வந்தோமோ அந்த நாள் தான் மாநில தினம் அப்படின்னு அறிவிச்சாங்க. இது எப்போ வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா 2022ல இருந்து கொண்டாடுறோம். ஸோ அப்போ தமிழ்நாட்டுடைய மாநில தினம் என்னைக்கு? ஜூலை 18. அடுத்து இப்போ 15வது மாநிலங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? இது ஒரு கதை வடிவில் நீங்கள் என்ன பண்ணலாம், எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த கதை வடிவில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. பாரு, ஃபர்ஸ்ட் மொதல் 3 ஒரு பேட்டர்னாக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து 1 ஒரு பேட்டர்னாக வச்சுக்கணும். அடுத்து 3 ஒரு பேட்டர்னாக இருக்கணும். அடுத்து 1, அடுத்து 3, அடுத்து 3. ஸோ அப்படி பேட்டர்ன் பேட்டர்னாக பிரித்து படித்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். பாருங்க, முதல்ல இந்த 15 16 எல்லாம் ஈஸியாக நம்ம எழுதிடுவோம். ஏன்னா நம்பர்ஸ் தான், அதனால எந்த வித மாற்றமும் இல்லை. அப்போ இது எப்படி சார் அப்படின்னா 1960 அப்புறம் மும்மூணா கூட்டிக்கோங்க. 1960, 63, 66, 1960, 63, 66. ஸோ இது வரைக்கும் ஒரு பேட்டர்ன். அப்புறம் 71 1, அடுத்து 72ல 3, 72ல எத்தனை? 3, 72 72 72 எழுதிக்கணும். அடுத்து 22ல 1. ஸோ அதான் 75ல 75ல 1 1. அடுத்து 87ல 3, 87 என்னது? 3. அடுத்து 2000ல 3, 2014ல 1. இப்படிதான் நான் வச்சுக்கணும். வருஷம் சொல்லு பாருங்க. 60, 63, 66, 71, 72ல 3, அடுத்து 75ல 1, 87ல 3, 2000ல 3, 2014ல 1. அவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையாக என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாநிலங்களை நான் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கலாம். 15வது மாநிலம் என்னது? குஜராத். 16வது மாநிலம் நாகாலாந்து. 17 ஹரியானா. 18வது மாநிலம் இமாச்சல் பிரதேசம். 19 மணிப்பூர். 20 திரிபுரா. 21 மேகாலயா. 22 சிக்கிம். 23 மிசோரம். 24 அருணாச்சல பிரதேசம். 25 கோவா. 26 சத்தீஸ்கர். 27 உத்தரகாண்ட். 28 ஜார்க்கண்ட். 29 தெலுங்கானா. இதுதான் மாநிலங்கள். இதை நம்ம கதை வடிவில ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, குணாவும் நானும், குணாவும் நானும் அரிய பார்க்க போறோம். குணாவும் நானும் எங்க பார்க்க போறோம்? அரியை பார்க்க. சரியா? இமயத்துக்கு போறோம். இமயத்துக்கு போகும்போது சும்மா போக முடியாது இல்லையா? இப்ப மணி கொண்டு திரியிறோம். மணி கொண்டு திரிந்து மேகத்துல சிக்கிக்கிட்டோம். மணி கொண்டு திரிந்து மேகத்துல சிக்கிக்கிட்டோம். ஸோ இமாலயத்துல வந்து அந்த மேகமூட்டங்கள் வந்து நம்ம கிட்ட வர்ற மாதிரியே இருக்கும் இல்லையா? ஸோ அதில் போய் நான் மாட்டிக்கிட்டேன். எனக்கு எங்க இருக்குன்னு என்னது தெரியல. அப்புறம் மீண்டும் நான் யாரை பார்க்க வந்தேன்? அருணாச்சலனை பார்க்க வந்தேன். மீண்டும் மீண்டும் அருணாச்சல கோயிலை, மீண்டும் அருணாச்சல கோயிலை சத்தமாக உடைத்து, சத்தமாக உடைத்து ஜலகண்டேஸ்வரரை தொழுதோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒரு கதை வடிவில ஞாபகம் வச்சுக்கலாம். மறுபடியும் சொல்றேன், குணாவும் நானும் அரியை பார்க்க இமயத்துக்கு போனோம். அப்படி போனா எப்படி இருக்கணும்? மணி கொண்டு திரிந்து மேகத்துல சிக்கிக்கிட்டோம், மேகத்துல சிக்கிக்கிட்டோம். மீண்டும் அருணாச்சல கோவிலை சத்தமாக உடைத்து ஜலகண்டேஸ்வரரை தொழுதோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். குணாவும் நானும், குணான்னா என்னது? குஜராத். நான் அப்படின்னா என்னது? நாகாலாந்து. ஹரியானா. சரியா? அரியை பார்க்க எங்க போனோம்? இமயத்துக்கு. மணி கொண்டு திரிந்து அப்படின்னா, மணி கொண்டு அப்படின்னா மணிப்பூர், திரிந்துன்னா திரிபுரா. சரியா? எங்க சிக்கிக்கிட்டோம்? மேகத்துல. மேகத்துல சிக்கிக்கிட்டோம். சிக்கிம். சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா சிக்கிம். மீண்டும் அப்படின்னா மிசோரம். அருணாச்சல கோவிலை, அருணாச்சலம் அப்படின்னா அருணாச்சல கோயில், அருணாச்சல பிரதேசம், கோயில்னா கோவா. அடுத்து நாங்க போறதுக்குள்ள அதெல்லாம் என்ன பண்ணாங்க? அடிச்சுட்டு போயிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. அடுத்து சத்தமாக உடைத்து, கடவுளை பார்க்கறது தான் நாங்கள் வந்திருக்கோம், அதனால சத்தமாக உடைத்து ஜலகண்டேஸ்வரை தொழுதோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, மாநிலங்களை வருடத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருவாங்க. இது கொடுத்துருவாங்க. குஜராத், நாகாலாந்து, இமாச்சல் பிரதேஷ், இது நாளையும் கொடுத்துட்டு வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்பாங்க. அல்லது பொறுத்துக்களை கேட்பாங்க. 18வது மாநிலம் எது, 15வது மாநிலம் எது, 16வது மாநிலம் எது அப்படின்னு கேட்பாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 15வது மாநிலம் என்னது? குஜராத். அடுத்து 20வது மாநிலம் திரிபுரா, 22வது மாநிலம் சிக்கிம், 25வது மாநிலம் கோவா, 29வது மாநிலம் தெலுங்கானா. ஸோ இந்த கொஸ்டின் எல்லாம் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். அதையும் எப்படி ஞாபகம்? 15னா குஜராத், ஈஸி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 20 வயசுல ஒருத்தன் திரி திரி திரிஞ்சிட்டே இருப்பான். எங்க போறான் எங்க வரான்னு வீட்டில் சொல்லவே என்னது மாட்டான். அப்போ திரிபுரா. ஸோ 20 என்னது? திரிபுரா. அடுத்து 22. சரியா? இங்க பாருங்க, ஒரு ஆண்மகன் மனைவி கிட்டையும் அம்மா கிட்ட சிக்கிட்டு தவியா தவிப்பான். ஸோ ரெண்டு பேர்கிட்ட என்னது சிக்கிக்கிட்டு தவியா தவிப்பான். ரெண்டு பேர்கிட்ட சிக்கிட்டு என்ன பண்ணான்? தவியா தவிப்பான். அதனால சிக்கிம். ஸோ எந்த வருஷம்? 75. இதெல்லாம் உங்களுக்கு கேட்பாங்க, கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 25 கோவா. கோவா 25 வயசுல ஜாலியா இருக்கணும்னா, ஜாலியா இருந்தா எங்க போகணும்? கோவாக்கு போகணும். ஸோ கோவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கடைசி மாநிலம் என்னது? தெலுங்கானா. தெலுங்கானா என்னது? ஆந்திராவிலிருந்து பிரிக்கப்பட்டது. எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஜூன் 2 அப்படின்னு முன்னாடியே நம்ம தேவையான அளவுக்கு என்னது பார்த்துட்டோம். ஸோ இந்த பகுதி முழுமையாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கொடுத்துருக்கோம். தயவுசெய்து சரியாக படிச்சுக்கோங்க. ஸோ இது இல்லாமல் வேற என்ன படிக்கணும் அப்படின்னு அப்படின்னா, இப்போ மாநிலங்கள் பார்த்துட்டோம். அடுத்து என்னது? யூனியன் பிரதேசங்கள் பார்த்துருவோம். யூனியன் பிரதேசங்கள். இப்போ யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு பார்ப்போம். இப்போ 28 மாநிலங்களும் பார்த்துட்டோமா? இப்போ யூனியன் பிரதேசங்களில் பார்த்துருவோம். இப்போ 7வது சட்ட திருத்தம் 1956 என்னென்ன யூனியன் பிரதேசங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவுகள், டெல்லி. ஸோ இதெல்லாம் என்னது யூனியன் பிரதேசங்களாக இருந்தது. அடுத்து 10வது சட்டத்திருத்தம் 1961 தாத்ரா நாகர் ஹவேலியை யூனியன் பிரதேசமாக மாற்றணும். அடுத்து 12வது சட்டத்திருத்தத்தில் டயூ டாமனை யூனியன் பிரதேசமாக மாற்றணும். அடுத்து 14வது சட்டத்திருத்தம் புதுச்சேரியை யூனியன் பிரதேசமாக மாற்றணும். ஸோ போன வருடம் நடந்த குரூப் 4ல் குரூப் 1 தேர்வில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. புதுச்சேரி எந்த சட்ட திருத்தத்தின்படி, சரிங்களா, யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 14வது சட்டத்திருத்தம் 1962. அடுத்து 18வது சட்டத்திருத்தம் 1966 சண்டிகர் யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டது. சண்டிகர் என்னது? சண்டிகர். அடுத்து 2019 ஜம்மு காஷ்மீர் மாநில மறுசீரமைப்பு சட்டம் 2019 படி ஜம்மு காஷ்மீரும் லடாக்கும் என்னது பிரிக்கப்பட்டது. எப்போ அப்படின்னா அக்டோபர் 31 நடைமுறைக்கு வந்தது. 2019 அக்டோபர் 31. இப்போ பாருங்க, இப்போ என்ன செஞ்சிட்டாங்க? தாத்ரா நாகர் ஹவேலியும் டையூ டாமனும் ஒன்றா இணைச்சிட்டாங்க. இப்போ எப்போ அது? ஜனவரி 26, 2020. சரிங்களா? ஸோ அப்போ எத்தனை மாநிலங்கள் இருக்கு பாருங்க. ஒன்று, எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்கு பாருங்க. 1, 2, 3, இது 4, 5, 6, 7, 8. ஸோ 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கு, 28 மாநிலங்கள் இருக்கிறது. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரி, இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா 7வது சட்டத்திருத்தம் 1956 56னா அதில் பாதி 3 3 இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 10 தாத்ரா நாகர் ஹவேலி. சரியா? ஸோ தாத்ரா நாகர் ஹவேலி அப்படின்னு வச்சுக்கோ. 10வது தாத்ரா நாகர் ஹவேலி அப்படின்னு. 6 டையூ டாமன். டையூ டாமன் ரெண்டு ரெண்டா சொல்றோமா, அப்போ 12 2 2 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 12 62. அடுத்து புதுச்சேரி அப்படின்னு 4 லெட்டர் இருக்கா, அதனால 14, அதே 2 2 ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 2 14 2 2. அடுத்து சண்டிகர். 18 வயசுல ஒருத்தர் என்ன ரொம்ப சண்டித்தனம் பண்ணுவான், அதனால சண்டிகர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியானது ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். இந்த பகுதி ஒன்று ரொம்ப பெரிய பகுதி தான், இருந்தாலும் ஒன்றா படிச்சுக்கோங்க. படிக்கும்போது டாப் டு பாட்டம் கரெக்டாக படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, திரும்ப திரும்ப படிங்க. அது மட்டும்தான் TNPSCக்கு அழகு. நீங்கள் கண்டினியூஸாக என்ன பண்ணணும், படிச்சுட்டே இருக்கணும். தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கிறது மட்டும் TNPSCயில் வெற்றி பெறுவதற்கான ஒரே வழி. தொடர்ந்து படிங்க. எப்போது நம்மளுடைய முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸையும் பதிவு பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கீழே இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல இதை பதிவு பண்ணுங்கள். நமக்கான WhatsApp குழுவும் Telegram குரூப்பும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.